பந்தம் அகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபநாளில் ஆகஸ்ட் மாதம் 1/8/2025 மலர்கின்றது, பிறக்கின்றது. 8/8/2025 வரலட்சுமி நோன்பு. அது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு பூஜை. அதை நான் பின்னாடி உள்ள ஒரு பதிவில் உங்களுக்கு தனியாக சொல்லிடுறேன். அதுக்கடுத்து 12/8 மகா சங்கட சதுர்த்தி. அதான் மகா சங்கட சதுர்த்திங்கிறது இந்த 11 மாசத்துல நம்ம விநாயகர் பெருமானை போய் கும்பிடாட்டியும், தேங்காய் உடைக்காட்டியும், கற்பூரம் ஏத்தாட்டியும், தோப்புக்கரணம் போடாட்டியும், இந்த வரக்கூடிய ஆடியில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியில் போய் ஒரு முறையாவது 7 சுற்றி சுற்றி 7 வாழைப்பழம் கட்டி போட்டு 7 கலச செம்பு தண்ணி ஊற்றி 7 தீபம் தேங்காய் எண்ணெயில் வேற்றி அவரை அருகம்புல் மாலையை சாத்தி அவரை பிரார்த்தனை பண்ணி கொண்டால் உங்கள் வீட்டில் என்னென்ன தடை இருக்குதோ அந்த தடையெல்லாம் முற்றிலும் நீங்கும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு, ஐதீகம். அதுக்கு அடுத்தது நேயர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இனிமேலாவது அதில் ஒன்று தவறு பண்ணவங்க, அவங்க விட்டு போனவங்க, இல்லை வெளியூர் போனவங்க, இல்லை வெளியே பயங்கர வெளிநாட்டுக்கு அனுப்புனவங்க, இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை திருமணத்துக்கு ஏதாவது முக்கியமாக பங்கெடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையாக போயிருப்பாங்கல்ல, அந்த வேலையை காரணமாக அது தடைபட்டுரும். அப்போ அந்த தடையை நீக்கிறதுக்கு 15/8/2025 கோகுலாஷ்டமி விடுதலை நாளும் சேர்ந்தாப்புல ஆடி கிருத்திகை, சேர்ந்தாப்புல ஆடி கிருத்திகை. அப்போ அந்த ஆடி கிருத்திகை அந்த ரெண்டாவது ஒரு முறையும் நீங்கள் பெண்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு முருகப்பெருமானை சுவாதிஷ்டானம் சொல்லக்கூடிய, சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம்னு சொல்லக்கூடிய 6 ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஆறு படை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம் திருத்தணி, சமாதானத்தை கொடுக்கக்கூடிய திருத்தணி, எல்லா விதமான ஒழுக்கத்தையும் எல்லா விதமான நெறிமுறைகளையும் குடும்பத்துக்கு நிலைநாட்டக்கூடியது, வழிகாட்டக்கூடியது திருத்தணி. அதனால தான் திருத்தணியில் சஷ்டி பூஜை நடக்காது, சூரசம்ஹாரம் நடக்காது. சஷ்டி பூஜை நடக்கும், சூரசம்ஹாரம் நடக்காது. எனவே ஆடிக்கிருத்திகை 15/8 நீங்கள் போய் பக்த நேயர்கள் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்யலாம். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய இந்த 1/8/2025 ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி தொகுத்து வழங்க உள்ளோம். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. அப்ப ரிஷபராசி வலித்தாலும் வாழ்ந்து விடுவோம், அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஒரு நாள் நாம் தன்னம்பிக்கைக்காக, இந்த நாள் மட்டுமில்லைங்க, என்னாலும் தன்னம்பிக்கைக்காக அமையட்டும் என்ற ஒரு பணிவோடு தன்னம்பிக்கையாக வாழட்டும், அது தொடரட்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசி. இந்த நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, தனத்தை நம்பிக்கையாக இருக்கணும், தானியத்தில் நம்பிக்கையாக இருக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுல நம்பிக்கையாக இருக்கணும், ஒரு வசந்த காலத்தை வர்றதுல நம்பிக்கையாக இருக்கணும். எல்லா வகைக்கும் டோட்டலாக there is called ultimate சரண்டர்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா சரண்டர்லேயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப முக்கியமான ஆளாக இருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு அந்த அளவுக்கு புகழ்? ஏன்? தான் உண்டு தான் வேலை உண்டு, பேச்சை குறைச்சிருவீங்க. 2க்கு 5க்குரிய புதன் நல்லா இருக்காரு. 2க்கு 5க்குரிய புதன் நல்லா இருந்தாலும் பேச்சை குறைச்சிருவீங்க, அமைதியினுடைய சுரூபத்தில் வந்துடுவீங்க. அமைதியாக இருந்து சாதிக்கக்கூடிய தன்மை ரிஷபராசிக்கு. இது என்ன பியூட்டின்னா, உங்கள் ராசிலேயே ராசிநாதன் இருக்கார், உங்கள் ராசிலேயே ராசிநாதன் இருக்காரு. அப்போ ராசிநாதன் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பண்ணுவார்? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பலம், பலவீனத்தை தவிர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு பலத்தை கொடுத்துருவாரு. அப்போ சுக்கிரன் கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டில் இருக்காரு. உங்கள் இதில் என்ன ராசிக்கு 2ஆம் இடம், நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன் நேயர்களுக்கு, எந்த இடம் கெட்டு போனாலும் கெட்டு போகாவிட்டாலும் 2க்கு 5க்குரிய இடம் கெட்டு போகக்கூடாது. அப்போ 2க்கு 5க்கு கெட்டு போகாவிட்டாலும் நல்ல நட்பு கிரகமாக இருக்கணும். பகை கிரகமாக இருந்தாலும் சாரமாக நட்பு சாரமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அந்த 2க்கும் 5க்குரிய இடம் ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வாக்கை கொடுக்கும், நல்ல ஒரு சொல்வாக்கை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு இப்போ 2க்கு 5க்கு புதன், சூரிய புதன் ஆதித்தோடு சேர்ந்திருக்காரு. அப்போ 3ஆம் பாவத்தில் இருக்காரு. சூரியன் வைராக்கியத்துக்குரியவர், வன்மைக்கு உரியவர், வலிமைக்கு உரியவர், தைரியத்துக்கு உரியவர், எல்லாமே தாண்டவம் ஆடக்கூடியவர். அப்படிப்பட்ட புதனோடு சேர்ந்திருக்கும் போது இந்த உங்களுக்கு ஓரளவுக்கு சுக்கிரனுக்கு பகையாக இருந்தாலும் அந்த பாவக தன்மைக்கு உரிய காரணத்தை, அந்த பாவக தன்மைக்கு உரிய நேரத்தை, அந்த பாவக தன்மைக்கு உரிய நன்மையை கொடுக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து செவ்வாய். உங்க ராசிக்கு 5ல செவ்வாய். அப்ப ராசிக்கு 5ல செவ்வாய் காதல் வயப்படும், காதல் வயப்படுறது இருக்குது. அதுக்கடுத்து அன்பால் வயப்படுறது இருக்குது, பண்பால் வயப்படுறது இருக்குது, சண்டை சச்சரவுக்கு இடம் இருக்குது, போலீஸ் கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் கன்னி செவ்வாய், கன்னி செவ்வாய் இருக்கும்போது எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்கான பர்சன்டேஜ் தான் அதிகம். கன்னி செவ்வாய் வந்து எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்கான பர்சன்டேஜ் தான் அதிகம். அதனால ரொம்ப எச்சரிக்கையானும். இந்த கலி யுகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால, ஏற்கனவே செவ்வாய் சுக்கிரன் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த கலிகாலமாக மாறிவிட்டது. அப்படி மாறிக்கிட்டு இருக்கும்போது சுக்கிரன் வந்து செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்? கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதுக்கடுத்து பாருங்க, உங்க ராசிக்கு சனி வக்கரத்தில் இருக்காரு, 11ல இருக்காரு, ராகு 10ல இருக்காரு. அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கர்ம தர்ம, அதாவது ப்ரொபோஷனல் ஜாப்ல இருக்காரு. அப்போ ஜாப்ல இருக்கும்போது அவருக்கு வேண்டியது செய்ய தான் செய்வார். ஓகே, அதனால ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போ உங்களுடைய ஆரஸ்கோப்பில் என்னென்ன இருக்குது, உங்கள் தசா புத்தி என்ன செய்யுது, உங்களுக்கு இப்போ சிம்ம லக்கணமாக இருந்தால் என்ன பண்ணுறது, ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்கணமாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்கணம்னா ஒரு 50% பார்த்தீங்களா. அப்போ தனுசு லக்கணம்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ பகை சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப் இருந்தால் கேர்ஃபுல்லாயிரு. நன்மை சம்மந்தப்பட்ட நட்பு சம்மந்தப்பட்ட லக்கணமாக இருந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாயிரு. ஃப்ரீயாக என்னென்ன அகலக்கால் வைக்காமல் தொழில் எடுத்துக்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு புதிய தொழில் என்ன வேணாலும் ஆரம்பிக்கலாம். எக்ஸப்ட் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட சூரியன் சம்மந்தப்பட்டவங்க பாவி, அது இருக்கக்கூடாது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய தொழில் ஹெல்த் இருக்குது, லேடிஸுக்கு வேண்டிய தொழில் அத்தனை தொழில் இருக்குது, பெண்கள் சம்மந்தப்பட்ட அடுத்த தொழில் இருக்குது, பேக்கரி இருக்குது, ஜவுளி இருக்குது, வண்டி இருக்குது, வாகனம் இருக்குது, இனிப்பு சம்மந்தப்பட்டு இருக்குது, வெளிநாடு இருக்குது. பார்த்தீங்களா, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 3க்குரிய சந்திரன் உச்சம், அப்போ ரோகிணி உச்சம், அப்போ ரோகிணியில் இருக்கார் உச்சத்தில், மிருகசீரத்தில் இருக்கார், கிருத்திகை 2, 3ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ நட்பு பெற்ற கிரகத்தில் உச்சத்தில் இருக்கார். அப்போ இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் சந்திரன் உச்சத்தில் இருக்கும்போது வெளிநாட்டு போகக்கூடிய அந்த தசாபத்தி நடந்தால் வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். ஏற்கனவே நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். எனவே கவனமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மேற்கொண்ட லக்கணத்தை தவிர மேலே இந்த மாதத்தில் என்ன பண்ண போகிறோம்? இப்போ சுக்கிர திசையில் சனி புத்தி வந்தால் அப்போ 2-3 மாதம் 2 மாதத்துக்கு மேலே ஒரு அந்தரம். ஏன்னா அந்தரம் தான் உங்களுக்கு வேலை செய்யும். மாத பலனில் இந்த மாத பலனில் கேதுவோ செவ்வாயோ இல்லை சூரியனோ இதனுடைய தசாபத்திலாம் ரொம்ப கம்மி, இந்த தசாபத்தி கம்மி. ஆனால் மற்ற தசாபத்திகளுடைய அந்த அதிகமாக வரும்போது உங்களுடைய லக்கணத்தை ஒட்டி வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் மிக அதிகமான நன்மையை கொடுக்கும், மிக அதிகமான நன்மையை கொடுக்கும். ஆக கண்டிப்பாக ரிஷபராசினருக்கு இந்த மாதத்தில் ஒரு நல்ல பலனையை கொடுக்கும் என்று சொல்லலாம்.